Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதத்தில் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக தினங்கள் வருது. அதனால் ஏப்ரல் மாதம் ஒரு ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக இப்போ ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அந்த நாள்ல இருந்து ஒவ்வொருவருக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏப்ரல் மாதத்தில் என்ன ஒரு முக்கியமான நாள் வரப்போகுதுன்னா ஏப்ரல் 6ஆம் தேதி தான் அந்த முக்கியமான நாள் வரப்போகுது. ஏப்ரல் 6ஆம் தேதி அப்படின்னு முக்கியமான நாள்னா அன்று ராம நவமியானது வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் வந்து பங்குனியுடைய 23ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நவமி திதியானது வருது. இந்த நவமியானது பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் வர்றதுனால ராமநவமி என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி இந்த ராமநவமி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஸோ பெருமாள் எடுத்த அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம்னா அது ராமர் அவதாரம் என்று சொல்லலாம். அந்த அவதாரம் நிகழ்ந்த இந்த நாள் அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மெயின் விஷயம் என்னன்னா முக்கியமான சக்தி வாய்ந்த மந்திரங்கள் குறிப்பிடணும். அந்த மந்திரங்கள் குறிப்பிடுறதுனால என்ன பலன் கிடைக்கும், அந்த மந்திரங்கள் என்னென்ன மந்திரம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆன்மீக விஷயத்தை சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி ஸ்ரீராமத்தை உச்சரித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் மறைந்துவிடும் என்று சொல்லப்படும். ராமநாமம் ஒழிக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஸ்ரீ ராமபிராருடைய அருளும் ஆஞ்சநேயருடைய அருளும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ ராமநாமம் ஒழிக்கக்கூடிய இடத்துல நான் இருப்பேன் என கூறி கிடைப்பதற்குரிய அரிய வைகுண்ட பதவியை வேண்டாம் என ஆஞ்சநேயர் மறுத்தார். அதனால் ராமநாமத்தின் மகிமையை இதிலிருந்தே தெரிந்து கொள்வது நமக்கு ஈஸியாக இருக்கு. இப்பேற்பட்ட ராமநாமத்தை எந்த நேரத்திலும் எந்த இடத்துல வேண்டுமானாலும் சொல்லலாம். இருந்தாலும் ராமருடைய அவதார தினமான ராமநவமி நாளில் ராமரை போற்றி துதித்து அவருடைய நாமங்களை உச்சரித்தால் ராமருடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும்.
ராமநவமி என்று ராமநாமம் சொல்லி வழிபட்டால் செல்வம் வளம் உங்கள் ராசிக்கு பெருகும், குடும்ப ஒற்றுமையானது சிறக்கும், வெற்றிகளானது உங்களுக்கு சேரும், கஷ்டங்களானது தீரும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. இதை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்த தசரத மன்னன் முனிவருடைய ஆலோசனையின் பேரில் புத்தி சிறி காமஸ்ரீ யோகம் நடத்தினார். யாகத்தின் நிறைவில் அக்னிதேவன் வெளிப்பட்டு பாயாசம் இருக்கக்கூடிய குவளை ஒன்றை அளித்தார். அதில் உள்ள பாயாசத்தை அருந்தினால் குழந்தை பேறு கிடைக்கும் என வரம் அருளினார். அதன்படியே அந்த பாயாச தனது மனைவிகள் 3 பேருக்கு கொடுத்தார் தசரதர். அதன் பிறகு கோசலைக்கு ஸ்ரீராமரும் மற்ற இருவருக்கும் லக்ஷ்மணன், பாரதன் மற்றும் சத்ருகன் ஆகிய 4 மகன்கள் பிறந்தனர். ஸ்ரீராமர் இதில் அவதரித்தது பங்குனி மாதம் நவம திதி, அதுவும் புனர்பூச நட்சத்திரம் அன்று. பகல் பொழுதிலே ராமர் பிறந்தார் என்பதால் ஸ்ரீ ராமநவமி பூஜையை நம்ம பகல் நேரத்தில் மேற்கொள்வது சிறப்பானதாகும். ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார தினமான ராமநவமி இந்த ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி வருது. அன்றைய தினம் காலை 11:41லேருந்து 1:47 வரை ராமநவமி பூஜை செய்வதற்கு ஏற்ற முகூர்த்த நேரமாக வருது. அந்த நேரத்திலே நாம் மந்திரங்கள்லாம் சொல்லி ராமரை வழிபாடு செய்யலாம். ராமரை விட ராம ராம நாமத்திற்கு மகிமை அதிகம் உண்டு என சொல்வாங்க. இதற்கு காரணம் ராமர் அவதரிப்பதற்கு முன்பே ராமநாமம் தோன்றிவிட்டது. பிரணவம் என்ற ஓங்காரம் அனைத்திற்கும் முதன்மையானது என்பதால் ராமநாமம் ராம மந்திரம் மிகவும் மகிமை வாய்ந்தது என சொல்லப்படுது. ஸோ ராமா என்ற சொல்லே மந்திரம்தான். அஷ்டாட்சரம், பஞ்சாட்சரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், பிரணவம் ஆகியவற்றை உச்சரித்த பலனை ராமா என்ற இரண்டெழுத்து தந்துவிடும் என்பது குறிப்பிடப்படுது. ராமா என்ற சொல்ல ஒரு முறை உச்சரித்தாலே 1000 முறை உச்சரித்த பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த ராமபிரானுடைய மந்திரங்களை ராம நவமி நாளில் ராமரை போற்றும் வகையில் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த 8 மந்திரங்களை உச்சரித்தால் ராமபிரானுடைய முழு அருளையும் பெற முடியும். ஸோ அந்த 8 மந்திரம் என்ன, அந்த இது எப்படி உச்சரிக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாய நமக. ரெண்டாவது மந்திரம் ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அப்புறம் மூணாவது மந்திரம் ஓம் தசரதாய வித்மஹே சதிதா வல்லபாய தீமஹே தந்தோ ராம பிரசோதயா. அப்புறம் நான்காவது மந்திரம் அபதம் அபகர்த்தரம் தததரம் சர்வசப்தம் கோலாக பிரம்மம் ஸ்ரீராமம் பூயே பூயே நமகயம். அப்புறம் ஐந்தாவது மந்திரம் ஸ்ரீ ராம ஜெய ராம கோதண்ட ராம. ஆறாவது மந்திரம் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேசதே ரகுதந்தாய நாதாய சீத்தையே பதையே நமக. அப்புறம் ஏழாவது மந்திரம் ஓம் க்ளீம் நமோ பகவதாய ராமச்சந்திராய சகஜலன வஜ்ராய ஸ்வாஹ. அப்புறம் எட்டாவது மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். இந்த 8 மந்திரத்தை தான் ராம நவமி அன்னைக்கு நீங்கள் உச்சரிக்கணும். இந்த 8 மந்திரத்தை உங்களால் உச்சரிக்க முடியல அப்படின்னா எட்டாவது மந்திரமான ஸ்ரீ ராமஜெயத்தை உச்சரித்தாலே மீதி ஏழை உச்சரித்த பலன் இது ஒன்றே பெற்று தரும். அதனால் 8 மந்திரம் சொல்ல முடியாதவங்க இந்த ஒரு மந்திரமாவது இந்த நாளில் சொல்லி பயன்பெறுங்க.
ஸோ இதுதாங்க மந்திரம். மந்திரத்தை உங்கள் ராசிக்கு சொல்லிட்டேன், கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ராம நவமியிலிருந்து மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ராம நவமியிலிருந்து அமைதியான தோற்றமும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் உருவாக போகுது. இந்த மாதிரி உருவாகிறதே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். பிறரிடம் இந்த ராம நவமியிலிருந்து அன்பு செலுத்துவராக நீங்கள் மாறணும். அதுதான் உங்களுக்கு பயங்கரமான ஒரு பலனை கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு நற்பெயரை பெற்று நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இடத்த பிடிக்க முடியும். இது மிதுன ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு இந்த ராமநவமிக்கு பிறகு இடமாற்றமானது நீங்கள் கேட்காமலே நடைபெறும். இடமாற்றம் ஏற்படும் போது அதை தக்க வைத்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கேட்ட இடத்திற்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்திற்கு வேலை கிடைக்கும். வேலை மாறுதலை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு சென்று உங்கள் தொழிலை விரிவுபடுத்தணும். அந்த மாதிரி விரிவுபடுத்துனீங்கன்னா உங்களோட தொழில் இப்போ மேன்மைக்கு வர வாய்ப்பு இருக்குது. தொழிலுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேன்மைக்கு வருவதற்கு தான். மேன்மைக்கு வருவதற்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் மேன்மைக்கு வரலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்களா, அந்த நிலைமை இப்போ மாறப்போகுது. தொழிலெலாம் உங்களுக்கு விரிவுபடுத்துனீங்கன்னா தடையே இல்லாமல் விரிவாகும், வெற்றியும் ஆகும். இது மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதுவும் குறிப்பாக தலைவிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ராம நவமியில் உங்கள் பிள்ளைகளுடைய சம்பாத்தியம் ஒரு பங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பங்கு கிடைச்சாவே உங்களுடைய எல்லா கஷ்டமும் தீரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்கிடையே விட்டு கொடுக்கக்கூடிய போக்கு உண்டாகும். அப்படி விட்டு கொடுக்கக்கூடிய போக்கு உண்டாகிறது நல்லது தான். அப்போ தான் ஒருவர் ஒருவர் புரிந்து நிறைய அனுசரணையாக நடந்துக்க முடியும். அனுசரணையாக மட்டும் இல்லாமல் வெற்றியானது உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் கல்வியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டானது கூடணும். அப்படி இன்ட்ரெஸ்ட் கூடுனா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியும். நல்ல மதிப்பெண்களை பெற பாடுபடுவதை விட இன்ட்ரெஸ்டோடு செயல்படுங்க. ஓகே, நம்ம படிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். ஸோ தேக ஆரோக்கியத்தை நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.